மனோஜோட பாத்திர கடையில ரோகிணி அடிச்சிட்டு போன 3 லட்சம் பண விஷயம் இப்ப விஸ்வரூபம் எடுத்துருச்சு. அட ஆமாங்க, மனோஜோட கடையில சேமிப்பு திட்டத்துல மீனாவோட ஃப்ரெண்டும் பணத்தை கட்டியிருக்கா. அவசரமா அந்த பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்க போன மீனாவோட ஃப்ரெண்ட அங்க வேலை பாக்குற ராஜா கண்டபடி பேசியிருக்கான் போல. அவ போய் மீனா கிட்ட சொல்ல, மீனா அதை முத்து கிட்ட சொல்ல, முத்து போய் அந்த ராஜாவை புடிச்சு ரகல பண்ண, பணத்தை நானே தரேன்னு சொல்லி மனோஜ் போய் லாக்கரை திறந்து பார்த்தா அங்க பணத்தை காணோம். அதெப்படிங்க பணம் அங்க இருக்கும்? அதத்தான் ரோகிணி ஆட்டைய போட்டுட்டாளே. பணத்தை காணோம்னதும் மனோஜ் ராஜா ராணி மேலதான் சந்தேகப்பட போறான். அவங்கள சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம அவங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறான். இதையெல்லாம் பாத்துக்கிட்டு கல்லு மாதிரி நிக்க போறா ரோஹிணி. நாளுக்கு நாள் ரோஹிணி மேல இருக்கிற கிரைம் நம்பர் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதே போல முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்ற சிஐடி வேலையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒன்னத்தையும் கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் விஜயா கல்யாணம் ஆகாதவங்கள வச்சு பண்ணினாதானே காதல் பிரச்சனை வரும் அப்படின்னு கல்யாணம் ஆனவங்கள வச்சு யோகா கிளாஸ் ஆரம்பிக்க போறா. அங்க சின்ன பசங்களோட உண்மையான காதல்னா இங்க இனிமே கள்ளக்காதல் தான்.